முன்பணியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் அணைகிறதே புரியாத உறவில் நின்றேன் அறியாத சுகங்கள் கண்டேன் மாற்றம் தந்தவள் நீதான் முன்பணியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது விழுகிறதே உயிர் நனைகிறதே என் இதயத்தை என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன் உன் விளியினில் உன் அதனை இப்போது கண்டு பிடித்து விட்டேன் இதுவரை எனக்கில்லை முகவரிகள் அதை நான் கண்டேன் உன் புன்னகை வாழ்கிறேன் நான் உன் மூச்சிலே முன்பணியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதை உயிர் அணைகிறதே என் பாதைகள் என் பாதைகள் உனது வழி பார்த்து வந்து முடியுதடி என் நிரவுகள் என் நிரவுகள் உனது முகம் பார்த்து விடிய ஏங்குதடி இரவையும் பகலையும் மாற்றிவிட்டாய் எனக்குள் உன்னை நீற்றிவிட்டாய் மூழ்கினேன் நானுன் கண்ணிலே முன்பணியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் அணைகிறதே புரியாத உறவில் நின்றேன் அறியாத சுகங்கள் கண்டேன் மாற்றம் தந்தவள் நீதானே பணியா, முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் நனைகிறதே